அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் மேசம். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, கடின உழைப்பின் மூலம்தான் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் சுய முன்னேற்றத்திற்கான பாதையில செல்வீங்க. அதற்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீங்க. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு பணியை பொறுத்தவரை பயனுள்ளதாக இருக்கும். உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியை பராமரிப்பீங்க. நட்புடன் சகஜமாக நீங்க பழகுவீங்க. இன்று பணம் எளிதாக கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருப்பதால நல்ல பணவரவு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய செயல்களை திறன்பட ஆற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆற்றல் நிறைந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றி பெறுவதற்கான புத்திசாலித்தனத்தை நீங்க பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய மனதுல குழப்பம் ஏற்படாமல் தவிர்க்க உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்களின் கவனக்குறைவு காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனமுடன் நீங்க திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். இன்று உங்க துணையிடத்துல அமைதியற்ற நிலையில இருப்பீங்க. இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்வது சிறந்தது. பணப்புழக்கம் மிதமாக இருக்கு. பண வரவு காணப்பட்டாலும் குடும்பத்திற்காக சில அவசர செலவுகளை நீங்க செய்ய நேரிடலாம். உங்க தாயின் ஆரோக்கியம் உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அவரின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கு. நம்பிக்கையான மனநிலையில் இருந்தால் சரியான பாதையில நீங்க செல்ல முடியும். உங்களுடைய கடின உழைப்பின் அங்கீகாரம் அல்லது பாராட்டு கிடைப்பது அரிது. உங்களுடைய திறன்களை பயன்படுத்தி நீங்க பணியாற்ற வேண்டியது நல்லது. உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகமாக காணப்படும். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் குறைந்து காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தந்தையின் உடல்நலத்திற்காக நீங்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றியை கொண்டாடுவீங்க. உங்களிடம் காணப்படும் தைரியமும் உறுதியும் உங்களை வளர்ச்சிக்கு வழிகாட்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல இனிமையான நல்லுறவு கொண்டிருப்பீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதிக பணம் காணப்படும். வெளிநாட்டில் இருந்து சிறிது பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்றைய தினத்தை நீங்க நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று நீங்கள் தன்னம்பிக்கை உணர்வுடன் காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளில் நீங்கள் மும்பரமாக காணப்படக்கூடியதாக இருக்கு. தவறுகளை தவிர்க்க கவனமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியான முறையில் பழக வேண்டும். நடக்கும் சம்பவங்களை அதன் போக்கில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. பணத்தை சிறந்த முறையில் நீங்கள் கையாள வேண்டும். உங்களுடைய செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பதால் ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்று அதிக பொறுப்புகள் காணக்கூடிய நாள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடும் போது கவனம் தேவை. பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். பணியில் வெற்றி பெறுவதற்காக நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். உங்கள் துணை இடத்துல பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் தொடர்ந்து உடற்பயிற்சியும் தியானமும் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான நாள். சாதகமான பலன்களுக்கான இன்று நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். என்றாலுமே அமைதியற்ற உணர்வு உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்காத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படலாம். பணிகளை சிறந்த முறையில் கையாள திட்டமிடல் வேண்டும். உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. அவருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. உங்களின் மதிப்புமிக்க பொருட்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். எனவே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். கால்வலி பாதிப்பு ஏற்படலாம். சளி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள் உங்களுக்காக காத்திருக்கு. நல்ல நம்பிக்கை, ஆற்றல் மற்றும் உறுதி உங்களுடைய கண்ணோட்டத்தை வழிவகுக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணிகளை ஆற்றுவது எளிதாக இருக்கும். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்துல நல்ல விதமான தொடர்பு கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை சிரமமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் புதிய முதலீடுகளின் மூலம் உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தைரியமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதிய நண்பர்களையும் தொடர்புகளையும் உருவாக்கி கொள்வீங்க.
எந்த ஒரு விஷயத்தையும் லேசாகவும் எளிதாகவும் எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. சாதகமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் வெற்றிகரமாக மேற்கொள்வீங்க. சக பணியாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் இணைந்து செயலாற்றுவீங்க. நண்பர்களின் இல்லத்திற்கு நீங்கள் செல்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்குது. இன்று சிறிய அளவில் கடன் வாங்குவீங்க. பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய செயல்களில் வேகத்தை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிர்ஷ்டம் காணப்படாது. நீங்கள் உங்களுடைய முயற்சிகளில் சார்ந்திருக்கக்கூடியதாக இருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. பணிகளை கையாளும் போது தவறுகள் நேராமல் இருக்க எச்சரிக்கை தேவை. உங்கள் துணையிடத்தில் இன்று சூடான விவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய தொடர்புல கவனம் செலுத்த வேண்டும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. சளி மற்றும் காய்ச்சல் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பணி சுமை அதிகமாக இருக்கு. பணிகளை கவனமுடன் கையாள வேணும். தவறுகளை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தலைவலி பாதிப்பு ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று மன வலிமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். உங்களுடைய செயல்களை மேற்கொள்ளும் போது தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படும். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் சிறந்த முறைகளை திட்டமிட வேண்டும். மகிழ்ச்சியுடன் இருக்க இன்று உங்கள் துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலையில மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. தேவையற்ற செலவுகளை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் காரணமாக சில அசௌகரியங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.